WhatsApp DPI கேட்டதால் பறிபோன பதவி, ஆடியோவால் வெளிவந்த இன்ஸ்பெக்டர் முகம். கரூர் மாவட்டம் வெங்கமேடு காவல் நிலையத்திற்குட்பட்ட பகுதியில் வசிக்கும் பெண்ணின் நகை காணாமல் போனது குறித்து அவரது சகோதரி புகார் அளித்திருந்தார். இந்த நிலையில் காணாமல் போன நகை மீட்கப்பட்டதாக காவல் ஆய்வாளர் செந்தூர் பாண்டியன் அந்த பெண்ணின் சகோதரிக்கு WhatsApp மூலம் பேசியுள்ளார். நகையை வாங்க நீங்கள் வரவேண்டாம், நானே வீட்டிற்கு வந்து தருகிறேன், சாப்பிட்டீர்களா இல்லையா என்றெல்லாம் உரையாடினார். அந்த பெண்ணும் அதற்கு பதிலளித்துள்ளார். இந்த ஆடியோ தற்போது இணையத்தில் வெளியான நிலையில் செந்தூர் பாண்டியன் காத்திருப்பு பட்டியலுக்கு மாற்றப்பட்டுள்ளார்.
அதை வந்து அப்படியே வந்துட்டு ஸ்கேன் பண்ணி அப்படியே வந்துட்டு அப்ச என்னது அப்ரைசரை அப்ரைசரை வச்சு வெயிட் போட்டு பில்லு வாங்கி ஆ, அதெல்லாம் நீங்க நினைக்கிற அளவுக்கு கிடையாதுப்பா, ரொம்ப அதிகமா நினைக்காதீங்க.
பார்வை மகுது.
என்ன சாப்பிட்டீங்களா?
இல்ல அங்கே எழு எழுதி குடுத்துட்டு வந்திருக்கேன்னு தான் சொன்னாங்க அது.
என்னப்பா?
எனக்கு தெரியாது எவ்வளோ வெயிட்டுன்னு சொல்லிட்டு. அப்புறம் கேட்டேன், நான் சொல்லிட்டு தான் கண்ணு வந்து மூணு கிராம்னு சொல்லிட்டு அவர்ட்ட. சொல்லி தான் குடுத்துட்டு வந்தேன். தேட சொல்லி எப்படி காணாம போயிருக்கும் அப்படி இப்படின்னு.
ஆ ஆ.
சரி விடு, குடுப்பாங்க கண்டிப்பா தேடி எடுத்து குடுப்பாங்க.
இல்ல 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 மேகனா
என்ன எஸ் சார். ஆ கேக்குதுங்க சார்.
கேக்குதா?
அதான் என்ன சொல்றதுன்னு தெரியல.
ஆ.
சரி நான் இரு கேட்டு சொல்றேன். ஃபோன் அடிச்சுட்டே இதோட ஒரு அஞ்சு டைம் அடிச்சு நானும் எடுக்க முடியல.
இல்ல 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 வா, இப்ப நீங்க இப்ப நீங்க வேற யாருக்கு அனுப்பி விட்டுருக்கீங்களா அந்த பில்லை?
இல்ல இல்ல நான் யாருக்கும் அனுப்பல. உங்களுக்கு மட்டும் தான் அனுப்புனேன். இவர் மறுபடியும் அந்த இவரு காலையிலேயே பத்து மணிக்கே கால் பண்ண சொன்னாரு. அந்த டிஎஸ்பி ஆஃபீஸ்ல இருந்து கூப்பிட்டவரு. இப்ப போறதுக்கு சொன்னாங்களா, நீங்களும் மறுபடியும் பத்து நிமிஷத்துல லைன் வரேன்னு சொன்னீங்க, வரலையா?
யார் பேரு?
அப்புறம் நான் அவர்கிட்ட சொன்னேன். அவரு கூப்பிட சொல்லியிருந்தாரா, அப்புறம் சொ கூப்பிட்டு இருந்தேன். அப்புறம் சார் இவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். சரிங்கம்மா நான் இருங்க, எவ்வளோ கிராம்னு கேட்டாரு.
ம்
நான் மூணு கிராமுங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். சரிங்க நான் இருங்க நான் லைன்ல போயிட்டு வரேங்க மேடம் அப்படின்னாரு.
ம் ம்.
சரிங்க சார் அப்படின்னு.
சரி, அது அந்த நம்பர் எனக்கு WhatsApp ல போட்டு விடுங்க.
எது எந்த நம்பருங்க சார்?
அந்த டிஎஸ்பி ஆஃபீஸில் யார் ஃபோன் பண்ணாங்களோ அந்த நம்பர் எனக்கு WhatsApp ல போட்டு விடுங்க.
ஆ நான் உங்களுக்கு பண்ணி விட்றேன்.
ம் வேற என்ன சாப்பிட்டாச்சா?
ம் சாப்பிட்டாச்சுங்க சார்.
ம் அது என்ன டிபியில் இருக்கிறது தெ- சரியாவே தெரிய மாட்டேங்குது.
ஆ. ஒரே நிமிஷங்க சார், எங்க அக்கா லைன்லயே வரா.
போட்டோ அது
ஒரே நிமிஷம் இருங்க, நான் பேசிட்டு வந்தேன். என்ன சொல்லட்டும் அக்காட்ட?
சொல்லியாச்சுன்னு சொல்லிருங்க. அதெல்லாம் அப்புறம் உங்களுடைய பொருள் உங்களோட வந்து
இல்ல ஏதோ அக்கா வீட்ல அ- இது தம்பிக்கு ஏதோ காலேஜ்ல பேரண்ட்ஸ் மீட்டிங்னு சொல்லிட்டு போயிருந்தாங்களாமா.
ம் ம்
அதனால இப்ப அங்க இருக்கேன் கண்ணு, நீ சொன்னீங்கன்னா அப்படியே போயிட்டு போயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு போன் அடிச்சுட்டே இருந்துச்சு.
ம்
ரெண்டு மணில இருந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க அங்க.
இல்ல இல்ல மேகனா, கேட்டுக்கிட்டு வாங்க.
ம். எம், கிளம்ப சொல்லட்டுமாங்க சார், இல்ல போக சொல்லட்டுமா இதுக்கு ஸ்டேஷனுக்கு?
இல்ல போக சொல்லுங்க, போக சொல்லுங்க, நானே கொண்டு வந்து கொடுக்க சொல்றேன். நீங்க எதுக்கு வர்றீங்க, போங்க.
வீட்டுக்கு போக சொல்லட்டா?
ம் வீட்டுக்கு போக சொல்லுங்க, நானே அவங்கள ரெடி பண்ணிட்டு உங்களை வந்து அங்க உங்க அக்கா வந்து பார்க்க சொல்றேன்.
சரிங்க சார், சரிங்க சார். நீங்க ஸ்டேஷன்லங்களாங்க சார், வெளியிலயா?
ம் டிபி தெளி இந்த வெளியில லேட் லேட் ஆயிடுச்சு, நான் இப்பதான் சாப்பிடவே வந்தேன்.
ஓகே ஓகே ஓகேங்க சார்.
ம் ம். அந்த டிபி நல்லா தெரியறது மாதிரியாவது வைக்க வேண்டியதானே?
<laughs> தெரிய வேணாம். அது கொஞ்சம் தெரியாத மாரி வச்சா நல்லா இருக்குமேன்னு தான் தெரியாத மாரி வச்சேன்.
சரி, அப்பனா வைக்கல பரவாயில்ல, பட் போட்டோ மட்டும் எனக்கு சென்ட் பண்ணுங்க ப்ளீஸ்.
ஓகேங்க சார், ஓகேங்க சார். ம்.
ப்ளீஸ் பா, தப்பா எடுத்துக்கிறாங்க, சென்ட் பண்ணுங்க.
ஓகேங்க சார். ஓகேங்க sir. Okay. Thank you sir.
Okay okay, thank you thank you.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.